போங்க, அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிற உயிரை காப்பாத்துங்க. புறப்படுங்க.
முடியாது, உன்னை விட்டுட்டு நான் போகவே முடியாது. சாந்தி! உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். லட்சியவாதிகள் சொந்த வாழ்க்கையில் என்ன லாப நஷ்டம் ஏற்பட்டாலும் வந்தது வரட்டும் போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார்கள். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். லட்சியவாதிகள் சொந்த வாழ்க்கையில் என்ன லாப நஷ்டம் ஏற்பட்டாலும் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார்கள். தங்கள் மன்னிப்பை கோரும் சாந்தி. லட்சியவாதி, பெரிய லட்சியவாதி. மனைவியை காப்பாற்ற முடியவில்லை, லட்சியவாதி. வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார். வந்தால் வரட்டும் போனால் போகட்டும், போனால் போகட்டுமே, யாருக்கு என்ன? போனால் போகட்டும், கவலை இல்லை, போனால் போகட்டும், போனால் போகட்டும். ஐயா, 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 இதோ பாருங்க, உங்க ரவி வந்திருக்கு. ஐயா, என்ன சமாச்சாரம்? அம்மா, இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு ஒரு வார்த்தை எழுதியிருக்க கூடாது. டேய் சஞ்சீவி, என்னடா சமாச்சாரம்? ஏன் எல்லாரும் பேசாம இருக்கீங்க? அம்மா, என்ன சமாச்சாரம்?
என்னத்த சொல்றது, எல்லாம் அவங்க உங்க மனசுக்கே தெரியும்.
கோமதி, ஏன் பேசுற? நம்ம கடமைக்காக தந்தியை கொடுத்தோம். சொந்த புள்ள மாதிரி மாறு மேலேயே போட்டு வளர்த்தானே என் தம்பி, அதுக்கு கிடைச்ச பிரதிபலன் இதான் வந்தவனை தெரிஞ்சுக்கிட்டோம்.
பெரியா, என்ன சொல்றீங்க? என்னால ஐயாவுக்கு இந்த நிலைமை?
உன்னாலேன்னு யாரப்பா சொன்னா?
எங்க தலைவிதி நாங்க அனுபவிக்கிறோம். இல்லைன்னா பெத்த பொண்ணே எங்களுக்கு யமனா வந்து நிப்பாளா?
யார் நளினியா?
பின்ன என்ன அண்ணே, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் சன்னியாசியா போறேன்னு ஒத்த கால்ல நின்னா பெத்தவங்க வயிறு பத்திக்கிட்டு எரியாது.
நளினி சன்னியாசி போறேன்னாளா? ஏன்?
ஏன்னா சின்ன வயசுல இருந்த ஒருத்தனை அத்தா அத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு அவனையே கட்டிக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு இன்னும் ஒருத்தனுக்கு எப்படி வாக்குப்படுவா?
அதுதான் இல்லைன்னு போச்சே. ஆசைப்பட்டவன் தான் வேண்டான்னு காலால எட்டி ஓச்சிட்டு போயாச்சு. அப்புறமா அது ஒரு படிச்ச பொண்ணுக்கு புத்தி வர வேண்டாம். அவ கழுத்துல மாங்கல்யம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப ஏன் மாங்கல்யத்தை பறிச்சுடுவா போல இருக்கேன்.
அம்மா அம்மா, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நளினி எங்க? நளினி, நளினி, கீழே ஐயா எவனோட போராடிக்கிட்டு இருக்காரு, உனக்கு தெரியுமா?
அதுக்கு நான் என்ன பண்றது?
How careless of you.
I just can't help it.
Nalini, நீ இவ்வளவு கல்மரசுக்காரியா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் மகளை என் மாங்கல்யத்தை பறிச்சுடுவாளோன்னு உங்க அம்மா கதறி அழுவுறது உன் காதுல விழுவல. நம்ம சந்தோஷத்துக்காகவே வாழ்ந்த உங்க அப்பா அந்த அன்பு சில சுக்கு நூறா உடஞ்சு போயிடக்கூடாதம்மா. பெத்த தகப்பனை கொல்றதுக்காகவா உன்னை இவ்வளவு தூரம் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தது, படிக்க வச்சது?
ஆமா, நான் கொலைகாரிதான். நீங்க என்ன கொலை பண்ணீங்க, நான் எங்க அப்பாவை கொலை பண்றேன்.
What is this? பெரியவங்க தான் உண்மை தெரியாம என் மேல ஏதோ அபாண்டமா பழி சுமத்துறாங்கன்னு நினைச்சேன். இப்ப நீயும் அதே கல்லை தூக்கி என் தலையில போடுறீங்க. நளினி, யோசனை பண்ணி பாருமா. கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைய போல நாம ரெண்டு பேரும் விளையாண்டுகிட்டு இருந்தமே தவிர நீ வேற விதமா நினைக்கும்படியா நான் எப்போது தவறா நடந்துகிட்டு இருக்கேன்.
தவறே செய்யாத உங்க பண்பையும் பெருந்தன்மையும் பார்த்துதானே என் மனசை உங்களுக்கு பறிகொடுத்து என் வாழ்வையும் நாசமாக்கிட்டேன்.
நளினி, நான் சத்தியமா சொல்றேம்மா, உன்னை மனைவியா அடையணும்னு நான் எந்த காலத்திலையும் நினைச்சதே இல்லை. இல்லாட்டி உங்க குடும்பம் எனக்கு செய்திருக்கிற உதவிக்கு நான் கணவனையாவது துரோகம் நினைப்பேன்.
காதலுக்கு கண்ணில்லைன்னு தெரியாமலா சொன்னாங்க.
நளினி, நான் நிச்சயமா சொல்றேன், எனக்கு இந்த காதல் கிதல் இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. என்னுடைய ஒரே லட்சியம் புற்றுநோயிலிருந்து மனித குலத்தை காப்பாற்றணுங்கிறது. ஆனா சாந்தி அந்த விஷயத்துல என்னை விட 1000 மடங்கு அதிகமா அக்கறை காட்டினா, அதனால தான் நான் அவளை கல்யாணமே செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிங்கிறத உணர்ந்தேன். சாந்தி அவ்வளவு நல்லவ, ஒரு பெண் தெய்வத்துக்கு மாலையிட்ட மனிதனான நான் கொடுத்து வைக்காத பாவி நளினி, நான் கொடுத்து வைக்காத பாவி
என்ன விடவா?
Nalini. I am really very very sorry for you. என்னை அறியாம நான் உனக்கு பெரிய துரோகம் தான் செஞ்சுட்டேன். என்னை மன்னிச்சு. விதி நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலுமே விளையாண்டுருக்கு. என்னப்பா, உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்க, தாங்க முடியாத பெரிய நஷ்டத்தை தாங்கிக்கிட்டு நான் இன்னும் உயிரோட உலாத்திக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய நிலைமை அப்படி இல்லை, உனக்கு இன்னும் நிறைய ஃபியூச்சர் இருக்கு. உங்க அப்பாவுக்காகவாவது நீ வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டு.
Impossible. Don't you understand? It's impossible.
பெண் ஜென்மம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இப்படி கேட்கவே மாட்டீங்க. ஒருத்தரை கணவர்னு நினைச்சதுக்கு அப்புறம் எங்க இதயத்துல இன்னொருத்தருக்கு இடமே கிடையாது.
அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கிட்டு நம்ம குடும்பத்தையும் நாசமாக்க போற, அதை என்ன பார்த்துட்டு இருக்க சொல்ற? இல்ல
உங்களை கணவர்னு நினைச்ச என்ன இன்னொருத்தருக்கு மாலையிட்டு அவர் வாழ்வையும் பாழாக்க சொல்றீங்களா?
ஐயோ நழுவி, அதே காரணத்துக்காக தான் நான் உன்னை கல்யாணம் செய்துக்க முடியாதுன்னு சொல்றேன். என் இதயத்துல வேற யாருக்குமே இடம் கிடையாது. எந்த லட்சியத்திற்காக என் சாந்தி தன்னை தியாகம் செய்துகிட்டாலோ அந்த லட்சியம் நிறைவேறணும், அவளுடைய ஆத்மா சாந்தி அடையணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இன்னும் நடைப்பணமா உணர்த்திக்கிட்டு இருக்கேன்.
அந்த லட்சியம் நிறைவேற நானும் உதவி செய்வேன்.
நான் உனக்கு பெயரளவு தான் கணவனா இருக்க முடியுமே தவிர என்கிட்ட இருந்து நீ எந்த விதமான சுகத்தையும் எதிர்பார்க்க முடியாது. பிளீஸ்.
அப்படி சொல்லாதீங்க. இதை பாருங்க, கல்யாணம் நடந்துட்டா நம்ம அறியாமலேயே நம்ம ரெண்டு பேர் மனசு ஒன்னாயிடுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆமாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை நிறைவேற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா என்னை வாழ வைத்த குடும்பம் வாழ்வதற்காகவும் என்னை வளர்த்த பெரியவரின் உயிரை காப்பதற்காகவும் என் விருப்பு வெறுப்பு இஷ்டம் இதயம் எல்லாத்தையும் புதைச்சிட்டு எந்த விதமான தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கிறேன்.
அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
உன் இஷ்டப்படியே நடக்கிற நளினி.
அத்தா.
அம்மா, உங்க பேர் சாந்தியா?
இல்லைங்க.
இப்போ உன்கிட்டயே வந்து கேட்பாங்க. உண்மையை சொல்லாதே, செத்ததாகவே இருக்கட்டும்.
அம்மா, இந்த பை உங்களுடையதா பாருங்க. எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாச்சு, கிடைச்சவங்களெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்துட்டோம். அப்ப பாவம் சாந்திங்கிறதையும் இறந்தவங்க லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியது.
வேணுமுன்னே தன் பெயர் சாந்தி இல்லைன்னு மறைச்சு சொன்னதை கேட்டுட்டு நானே போய் என்னமோ ஆண்டவனுடைய கருணையில இந்த மட்டும் தப்பிச்சு பொழைச்சுக்கிட்டோம்.
நான் பொழைச்சிருக்கவே கூடாது.
ஏமா அப்படி சொல்ற? உனக்கு என்ன குறை வந்துட்டுது? நான் உன்னை ரயிலே கூட கேட்டேன், சொல்ல மாட்டேன்னு. இங்கேயாவது சொல்லம்மா.
என்ன ஒண்ணும் கேட்காதீங்க.
சரிம்மா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், சும்மா இரு. நான் ஒரு விஷயம் சொல்றேன், கேட்கிறியாம்மா? இப்போ நான் வியாபார சம்பந்தமா சுவிட்சர்லாண்டுக்கு தான் போறேன், நீ என் கூட வந்துட.
வேண்டாயா, வேண்டா.
இல்லம்மா, நான் சொல்றதை கேளும்மா. அந்த நாட்டுக்கு வந்தினா அந்த இயற்கையே இந்த வியாதியை குணப்படுத்திடும். நான் உன்னை என் மகளா நினைச்சு அழைக்கிறேன், மறுக்காதம்மா.
சரி,
ரொம்ப சந்தோஷம். இந்த உதவியாவது செய்யறது எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தியே.
உட்காருமா, உட்கார். அடடா, எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிற மகளே. இந்த விஷயத்தை நீ இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லாமலே இருந்துட்டியே. இது தெரிஞ்சிருந்தா உன்னை நான் இங்க அழைச்சிக்கிட்டே வந்திருக்க மாட்டேன். ஏதோ ஆண்டவன் தான் உன்னை குணப்படுத்தி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்ச பாவத்திலிருந்து என்ன காப்பாத்திருக்கிறார். பாவம் உன் புருஷன் நீ இல்லாம அங்க தனியா என்ன கஷ்டப்படுறாரோ.
ஆமா ஐயா, அதனாலதான் இன்னைக்கு உங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இனிமே அவரை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. தயவு செஞ்சு உடனே என்னை ஊருக்கு அனுப்பி வைங்க.
இப்பவே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யறம்மா.